Maruti Suzuki Swift. இந்த மாருதி ஸ்விஃப்ட்டை தெரியாத ஆளே இல்லைங்க இப்போதைக்கு. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி அஞ்சுல லான்ச் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்குமே மாருதி சுசுகிக்கு one among the best top selling கார்ஸாக இருக்கு. முதல்ல லான்ச் ஆன சமயத்தில் இந்த ஸ்விஃப்டோடைய பெட்ரோல் இன்ஜினுக்கு அவ்வளோ ஒரு மவுஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டீசல் இன்ஜின் லான்ச் பண்ணாங்க. அந்த Fiat sourced Multijet diesel engine கடைசி வரைக்கும் சூப்பராக சேல் ஆகிட்டு இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் டீசல் இன்ஜின்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்விஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஜென்ரேஷன் மாடல். இந்த ஸ்விஃப்ட்டுக்கு one point two litre petrol engine மட்டும்தான் வருது. ஆனால் இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வரதுக்கான டைம் வந்தாச்சுங்க. அதாவது fourth generation Maruti Suzuki Swift கூடிய விரைவில் லான்ச் பண்ண போறாங்க மே மாதம் ஒன்பதாம் தேதி. ஆனால் இப்போ இந்த புது ஸ்விஃப்ட்டுக்கு மாருதி சுசுகி ஷோரூம்ஸ்ல புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த புது ஃபோர்த் ஜென்ரேஷன் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வாங்க உள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் விப்ரஜேஷ். மக்களே, முதல்ல இப்போ இருக்கிற தேர்ட் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டை பற்றி ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாம். இப்போ இருக்கிற ஸ்விஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பலேனோடைய ஹார்டெக்ட் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதே same one point two litre petrol engine மற்றும் அதே கியர் பாக்ஸ் ஆப்ஷன்ஸ் கொடுக்குது. டிசைன் ரீதியாக பார்த்தீங்கன்னா முதல்ல லான்ச் ஆன ஸ்விஃப்டோடைய டிசைனை கொஞ்சம் இவால்வ் பண்ணி அடுத்த ஜென்ரேஷன் லான்ச் பண்ணாங்க. அதையும் இவால்வ் பண்ணி இந்த தேர்ட் ஜென்ரேஷன் மாடல் இருக்குங்க. ஆனால் இந்த வரப்போற புது ஃபோர்த் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டும் அதே ரீதியாக தான் இருக்க போகுது. இப்போ இருக்கிற ஸ்விஃப்டோடைய டிசைனை இவால்வ் பண்ணி ஒரு டிசைன் கொண்டு வராங்க. அதாவது இது ஒரு புது ஸ்விஃப்டா இருந்தாலும் எவ்வளவு தூரத்துல இருந்து நீங்க பார்த்தாலுமே இது ஒரு ஸ்விஃப்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சலாம். இந்த டிசைன் லாங்குவேஜ் அப்படி இருக்க போகுது. இந்த புது ஸ்விஃப்ட்டுமே ஹார்டெக்ட் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. ஆனா இந்த பிளாட்ஃபார்மை இன்னும் ஸ்ட்ரென்த் பண்ணி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணி தான் கொடுக்க போறாங்க இப்போ இருக்கிற பெலினோவை போல. வண்டியோடைய ஓவரால் சைஸ்னு பார்த்தீங்கன்னாலுமே ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்க போகுது. என்னன்னா பெலினோவுக்கு கீழே பொசிஷன் பண்ண போறாங்க இந்த புது Swift. So exterior design changes அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபேசியா டோட்டலி புதுசாக இருக்குங்க. புதுசான கிளாம்ஷெல் டிசைன் பானட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் புதுசான குட்டியான கிரில் வந்து ஃப்ரண்ட்ல இப்போ வருது. கிளாசி பிளாக் ஃபினிஷோட இந்த கிரில் கொடுக்குறாங்க. ஹெட்லாம்ப்ஸோடைய டிசைன் வந்து ஆல்மோஸ்ட் சேமாக இருந்தாலும் உள்ள உங்களுக்கு சிக்னேச்சர் எல் ஷேப்ட் டிஆர்எல்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் டிசைனே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பரும் பார்க்கறதுக்கு இப்போ சிம்பிளாக தான் இருக்கு. அதே மாதிரி சைட் ப்ரொஃபைலுக்கு வந்தீங்கன்னாலுமே இது ஒரு ஸ்விஃப்டோடைய டிசைன் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் என்னன்னா வண்டியோடைய ஷோல்டர் லைன் இன்னும் திக்காக பண்ணியிருக்காங்க. விண்டோ லைன் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிருக்காங்க. மேலே ரூஃபோடைய லைன் பார்த்தீங்கன்னாலுமே அதே மாதிரி ஃபிளாட்டாக தான் இருக்கு. ஆனால் வீல்ஸோடைய டிசைன் பார்த்தீங்கன்னா டோட்டலி புதுசாக இருக்க போகுது. பேஸ் வேரியன்ட்ஸ்ல ஃபிஃப்டீன் இன்ச் வீல்ஸ் மற்றும் டாப் வேரியன்ட்ஸ்ல சிக்ஸ்டீன் இன்ச் அலாய் வீல்ஸ் தர போறாங்க.
ரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அதே ஸ்விஃப்டோடைய டிசைன் லாங்குவேஜ் நீங்க தெளிவாக பார்க்கலாம். டெயில் லேம்ஸோடைய ஓவரால் சைஸ் வந்து சேமா இருந்தாலும் டெயில் லேம்ஸுக்கு உள்ள இருக்கிற டிசைன் வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரியர் டெயில் கேட்டும் டோட்டலி புதுசாக இருக்கு. பேக் பம்பருமே புதுசாக தான் இருக்குங்க. இந்த புது ஸ்விஃப்டோடைய ஓவரால் சைஸ் ஒன்றும் சேஞ்சே ஆகலைங்க. அதனால பூட் ஸ்பேஸுமே சேமாக தான் இருக்க போகுது. இப்போ இருக்கிற ஸ்விஃப்ட்டை போலவே இருநூத்தி அறுபது இருநூத்தி எழுபது லிட்டர் கிட்ட லக்கேஜ் ஸ்பேஸ் தரப்போகுது இந்த புது ஸ்விஃப்ட். ஆனால் எக்ஸ்டீரியரை விட இந்த புது ஸ்விஃப்டோடைய இன்டீரியர் தாங்க மேஜர் டாக்கிங் பாயிண்ட். ஏன்னா டோட்டலி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாமே புது டிசைன் ஃபீச்சர்ஸாக இருக்குங்க. டேஷ்போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி லேயர் டேஷ்போர்ட் டிசைனாக தராங்க. எல்லாமே டிபிக்கலான மாருதி சுசுகி ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் தான். ஆனால் டிசைன் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஃபீச்சர்ஸ் ரீதியாகவும் எக்கச்சக்கமாக கொடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே same signature flat bottom Suzuki steering wheel நீங்கள் பார்க்கலாம். இதுலேயே உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஃபீச்சரும் வருது. அண்ட் எப்பவும் போல smart key access with push button start இருக்கு. அண்ட் மாருதி சுசுகி பலினோல பார்க்கக்கூடிய அந்த ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியோடைய கன்சோல் அப்படியே இந்த ஸ்விஃப்ட்டுக்கும் இப்போ கொடுக்க போறாங்க. மேலும் சென்டர் கன்சோல்ல பார்த்தீங்கன்னா ஒரு free standing nine inch touch screen system வரப்போகுது. அதாவது இப்போ இருக்கிற மாருதி சுசுகி பலினோல பார்க்கக்கூடிய smart play pro plus touch screen system இந்த ஸ்விஃப்ட்டுக்கும் வரப்போகுது. இதுலேயே உங்களுக்கு wireless Android Auto, Apple CarPlay connectivity வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே பலேனோ போல சேமாக தான் இருக்க போகுது. சென்ட்ரல் எம்ஐடி ஃபுல் கலர் எம்ஐடியா கொடுக்க போறாங்க. அதோட automatic L E D headlamps, auto folding O R V Ms இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் வரும். இந்தியா ஸ்பெக் மாடலில் ரியர் ஏசி வென்ட்ஸ் மற்றும் ஃப்ரண்ட் சென்டர் ஆம்ரெஸ்ட் வருமா அப்படின்னு தெரியல. ஆனால் ரியருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக மூணு பேருக்குமே அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வரப்போகுது. மற்றும் எல்லா பேசஞ்சர்ஸ்க்குமே proper three point pretensioner seat belts கொடுக்க போறாங்க. இந்த புது ஸ்விஃப்டோடைய ரியர் சீட் ஸ்பேஸ் வந்து இப்போ இருக்கிற கரண்ட் மாடல் போலவே தான் இருக்க போகுது. ஏன்னா சைஸ்ல பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. ரியர் சீட்ஸ்ல ஓரளவுக்கு ஆவரேஜான அடல்ட்ஸ் கம்ஃபர்டபுளா உட்காரலாம். இது எல்லாத்த விட இந்த புது ஸ்விஃப்ட்டை பத்தி மேஜரா பேச வேண்டிய டாக்கிங் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் சேஃப்டி ஃபீச்சர்ஸ். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே இண்டிவிஜுவல் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வரும். கூடவே இண்டிவிஜுவல் த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட்ஸும் வரும். ஆனால் அதை தாண்டி இந்த புது ஸ்விஃப்ட்டுக்கு முதல் முறையாக ஆறு ஏர் பேக்ஸுங்கிறது பேஸ் வேரியன்ட்லேருந்தே கொடுக்க போறாங்க. ஸ்டாண்டர்டாக எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே six air bags, remote central locking, A B S with E B D, E S P, traction control, hill hold assist இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வரப்போகுது. உண்மையாக சொல்லப்போனால் இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு பெரிய மாற்றத்தை பற்றி பேசிதாங்க ஆகணும். அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுக்கு one point two litre four cylinder petrol engines தான் வந்துட்டு இருக்குங்க. நான் டர்போ என்ஜின் தான், ஆனாலும் ஃபோர் சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த என்ஜினே இது வரைக்கும் வந்து நைன்டி பிஎஸ் மேக்ஸிமம் பவர் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனால் இந்த புது ஃபோர்த் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ஜினை மாத்துறாங்க. One point two litre engine தான், ஆனால் த்ரீ சிலிண்டர் ஜெட் சீரிஸ் என்ஜினா கொடுக்க போறாங்க. ஃபோர் சிலிண்டர்ல இருந்து த்ரீ சிலிண்டருக்கு மாற்ற போறாங்க. ஆனாலும் பவர் அண்ட் டார்க்ல வந்து பெருசா மாற்றம் இருக்க போறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
எண்பத்தி ரெண்டு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே five speed manual gear box வரப்போகுது. ஆனால் ஃபாரின் மார்க்கெட்ஸ்ல பார்த்தீங்கன்னா சிவிடி ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் கொடுக்குறாங்க. இந்தியாவுக்கு அநேகமாக ஏஎம்டி கியர் பாக்ஸ் தான் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புது த்ரீ சிலிண்டர் என்ஜினுக்கு வந்து ஸ்மார்ட் ஹைபிரிட் டெக்னாலஜியும் வரப்போகுது. அதனால மைலேஜ் முன்ன விட வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஸ்மூத்னஸ் மற்றும் பவர் எப்படி இருக்க போகுதுங்கிறத ஓட்டி பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த one point two litre three cylinder non turbo Swift launch ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மேபி ஒரு டர்போ பெட்ரோல் என்ஜின் ஆப்ஷனும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்விஃப்ட் ஸ்போர்ட் அப்படின்னு ஒரு வண்டி லான்ச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மாருதி சுசுகி டெஃபினட்டா கிளைம் பண்றாங்க, முன்ன இருக்கிற ஸ்விஃப்ட்டை விட இந்த புது ஸ்விஃப்ட் பில்ட் குவாலிட்டிலையும் சரி சேஃப்டிலையும் சரி அப்கிரேடடா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மக்களே, இதுதான் புது Maruti Suzuki fourth generation Swift பத்தி ஒரு குவிக்கான ஓவர்வியூ. மே மாதம் ஒன்பதாம் தேதி இந்த வண்டி லான்ச் ஆக போகுது. ஆனால் இப்போவே மாருதி சுசுகி ஷோரூம்ஸ்ல எல்லாமே இந்த புது ஸ்விஃப்ட்டுக்கான புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரூபாய் பதினோராயிரம் கட்டி நீங்களும் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த புது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கங்க. கூடிய விரைவிலே நாங்களும் வந்து இந்த ஸ்விஃப்டோடைய டீடைல் ரிவ்யூஸ் எல்லாமே கொண்டு வருவோம். அது வரைக்கும் காத்துருங்க. ஸோ இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்புடன் விப்ரஜேஷ். மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.